என்னடா வேக்கு தெருவே கம்முன்னு வெறிச்சோடி கிடக்கு.
அட ஆமா, தெருவே ஓன் தான் கிடக்கு. இப்ப பாருங்க, ஒரு பாட்டு பாடி தெருவே கலகலப்பாக்குறேன்.
எது பாட்டு பாட போறியா? ஏய், உன் கலை ஆர்வம் காரைக்கால் கடலை விட ஆழமா இருக்குடா.
இப்ப பாருங்க, என் பாட்டை கேட்டு எத்தனை பேர் வராங்கன்னு மட்டும். Who is the dog boy? Who is the dog boy? Who is the dog boy? என்ன நாயெல்லாம் வருது?
ஏண்டா டேய், நாயை கூப்பிடுற மாதிரி ஒரு பாட்டு பாடினா நாய் வராம என்னடா நயன்தாராவோட வரும்?
என்ன வெறிச்சோன்னு தெருன்னு வந்து பாடினா வெறும் நாய் கிடக்கிற தெருவா இருக்கானே.
டேய் வேக்கு, ஊருன்னு இருந்தா அதில் நாலு தெரு இருக்கும். அந்த நாலு தெருவில் ரெண்டு நாய் கிடக்கும். அதெல்லாம் அப்போ. ஆனால் இப்போ ஊரில் நாலு தெருவுலையும் நாற்பது நாய் கிடக்கு. பேய்க்கு பயப்படாதவன் கூட நாய்க்கு பயப்படுறான்.
ஐயோ,
அது மாதிரி நாய்க்கு பயந்து நாட்டில் வாக்கிங் போகிறதே விட்டுட்டானோ நிறைய பேர். இந்த நாயெல்லாம் நன்றி உள்ளதுன்னு பேர் எடுத்துட்டு எங்கேயாவது நியாயமாக நடந்துக்குதா?
ஆ
நீயே சொல்லு.
நீங்க சொல்றதெல்லாம் நாய்க்கு ரோசம் வந்துருச்சு போயிருக்குண்ணே. அதுலயும் நாலு நாய் நம்மளே குறி வச்சு பாக்குதுன்னு.
அட பாவி, பாட்டு பாட்டுன்னு வாயாலேயே வேட்டு போட்டு நாயெல்லாம் நம்மளை நோக்கி படம் எடுக்க வச்சுட்டியடா. இப்போ ஓடுனாலும் கடிக்கும், நின்னாலும் கடிக்குமாடா.
என்ன ஓடவும் வேணாம் நிற்கவும் வேணாம்.
ஏன் கௌரவமா கடி வாங்கலாங்கிறியா? ஆ, என்னடா கையில கல் எடுக்கிற? வீடு கீடு கட்ட போறியா?
இது வீடு கட்டுற கல் இல்லைண்ணே, பிட்டேறிய கல்.
ஆ
இதை வச்சு நாய்க்கு அடியை கொடுக்குறேன் பாருங்க.
ஆ, அடிய கொடுக்க போறியா?
இப்போல்லாம் கல் இருக்கும், நாய் இருக்காது. நாய் இருந்தால் கல் இருக்காது. இப்போ கல்லும் இருக்கு, பத்தாத்துக்கு நாய் நிறையவே இருக்கு. நம்ம ஊர் பப்ஜி கேமை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நாய் நம்பர் ஒன்று.
எஸ்.
என்னடா அங்கே அலற சத்தம்?
அம்மா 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 அம்
யாரா அவன் பைக்குக்கு சைடு ஸ்டாண்டு போட்ட மாதிரி ஒருத்தன் வரான்?
நம்ம ஹை ஸ்பீடு ஆதிக்கு.
அம்மா.
என்னாச்சுடா உனக்கு?
சார், எவனோ நாய் மேலே கல்லை விட்டு எறிஞ்சிட்டான். அந்த நாய் பயந்து போய் என் பைக்கு மேலே வந்து வந்துடுச்சு. பைக்கு மேலே நான் உழுவ, என் மேலே நாய் கிடக்க, நாய்கிட்ட கடி வாங்காம அடி மட்டும் லைட்டாக வாங்கிட்டு பொழைச்சண்டா எப்பான்னு வரேன்.
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்டா. இவன் பாட்டு பாடுறேன்னு ஒரு பாட்டு பாடினான். அந்த பாட்டை கேட்டு நாயெல்லாம் எங்களை அட்டாக் பண்ண வந்துருச்சு. அதுலேருந்து தப்பிக்க அவன் விட்ட கல்லு தான் நாய் கத்திட்டு வந்து உன் பைக்கில் வந்து ஒன்றை டேமேஜ் ஆக்கிடுச்சு.
ஏண்டா உன் வேலை தானடா இது? ஏன்டா கை கால் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடா?
நாய் மேலே விளையாட்டாக கல்லை விட்டேன், அது ஓங்கால உடச்சிடுச்சே.
நாய்கிட்டலாம் இப்படி விளாட்றத கொஞ்சம் நிறுத்திக்கடா.
என்னதான் நம்ம ஆட்டை ஆசையாக வளர்த்தாலும் கடைசியில் அதை நம்ம பிரியாணி தான் போட போகிறோம். ஆனால் நாய் நம்மக்கிட்டேயே புற வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வண்டியில் போகிறவங்கள வழிகட்டாயமாக தள்ளி விட்டுருது. அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துகிறேன். ஒரு வண்டியோ சைக்கிளையோ கொண்டு போய் நம்ம போட்டோம்னா அங்கேருந்து நாய் வந்து காலை தூக்கிட்டு சுச்சா போய் கக்கா போய் வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி விட்டு போயிடுது. அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துகிறேன்.
ஏண்டா நாய்கிட்ட விளாடாதுன்னு நாசுக்கா சொல்கிறான், நீ என்ன நாயகன் கமல் மாதிரி பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிற?
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
சரி விடு, அதான் கடிக்கலல.
ஒருவேளை கடிச்சிருந்தா?
ஆமாம், ஒரு வேளை கடிச்சிருந்தா?
ஆமாம், ஒரு வேளை கடிச்சிருந்தா?
போட்டேனா நான் சொன்னது எனக்கே கேட்குறியா?
சரி நீயே சொல்லு, ஒரு என்ன பண்ணுவ?
சரிப்பா நானே சொல்கிறேன். கடிச்சிருந்தா நாயோட எச்சில்ல rabies ங்கிற வைரஸ் கிருமி இருக்கு. நாய் யாரையாவது கடிச்சிடுச்சுன்னா அதோட எச்சில் வழியா கடிப்பட்ட இடத்துல இருக்கிற தசையில அந்த வைரஸ் கிருமி போய் அது நரம்பு வழியா முதுகு தண்டுக்கு போயிடும். அப்படியே மூளைக்கு போயிடும். மூளைக்கு போயிடுச்சுன்னா மூளை வீங்கி மரணம் தான். இதே நாய் யாரையாவது கடிச்சிடுச்சுன்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை டேப் வாட்டரை திறந்து கடிப்பட்ட இடத்துல ஃபோர்ஸாக தண்ணி அடிக்கணும். அதில் வந்து டிட்டர்ஜென்ட் சோப்பை போட்டு போட்டு நல்லா கழுவி ஃபோர்ஸாக நீங்கள் தண்ணியை கொடுக்க கொடுக்க அது எண்பது சதவீதம் rabies கிருமி தண்ணியிலேயே கரைஞ்சி போயிடும். இதுதான் முதல் கட்ட உதவி. அதன் பிறகு கடிப்பட்ட இடத்துல ஆன்டிபயோட்டிக் சொல்யூஷனை தடவணும். அப்போல்லாம் சொல்லுவாங்க நாய் கடிச்சா தொப்புளை சுற்றி பதினாறு ஊசி போடணுண்டு. அதெல்லாம் இப்போ கிடையாது. மருத்துவம் எவ்வளோ முன்னேறிடுச்சு. ஆன்டிவைரல் இம்யூனோகுளோபின் ஆர்ஐஜிங்கிற ஊசி போடுவாங்க. அதுவும் டாக்டரோட ஆலோசனைப்படி நான்கு ஐந்து முறை தான் போடுவாங்க. இந்த நாய்ங்கள்லாம் குழந்தைங்களை ஈஸியாக அட்டாக் பண்ணிடும். குழந்தைங்க நினைப்பாங்க டிவியில் விளம்பரங்களில் வர நாய் மாதிரி எல்லாம் அழகாக இருக்கும்ண்டு. ஆனால் எல்லா நாயும் கடிக்குங்கிறத குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்க. அதே மாதிரி நாய் சாப்பிடும்போது பக்கத்தில் போகக்கூடாது. நாயோட கண்ணை நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. குழந்தைங்க நாய்கிட்ட போய் விளையாடுறதோ அடிக்கிறதோ செய்யக்கூடாது. குழந்தைங்களை கடைக்கு பொருள் வாங்க அனுப்பும்போது அவங்க வழியில் நாய் ஏதாவது கிடக்குதாங்கிறத பார்த்து கவனமாக தான் அனுப்பணும். விசித்திரமாவோ ஆக்ரோஷமாவோ ஏதாவது தெருக்கு நாய்க்கள் இருந்துச்சுன்னா அதுக்கிட்ட இருந்து குழந்தைகள் மட்டும் இல்லை நம்மளும் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. Awareness கொடுத்தாச்சு. அடிப்பட்ட ஆசிக்கு ஆயில்மெண்ட் போடணும். இப்போ ஹாஸ்பிட்டல் போவோம்.
இப்பயாவது முடிவு எடுத்தீங்களே, சீக்கிரம் போவாங்க, ரொம்ப வலிக்குது.
ரொம்ப வலிக்குதா? வலி தெரியாம இருக்க வேணா, நான் ஒரு பாட்டு பாடவா?
மறுபடியும் பாட்டா?
மறுபடியும் பாட்டா? வெற்றியை நோக்கி பயணிக்கும் பல கோடி உள்ளங்களின் பிரதிபலிப்பு. இணைந்திருப்போம். இது media Tv Info.